இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. நம்ம போன காட்சி பதிவில் தமிழ் மொழியில் எத்தனை எழுத்துக்கள், தமிழ் மொழியில் எத்தனை இலக்கியங்கள், இலக்கணங்கள் இவற்றை நம்ம தொகுத்து பார்த்தோம். அவற்றுள் நம்ம இப்போ எழுத்திலக்கணத்தை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். தமிழ் மொழியில் எழுத்திலக்கணம். தமிழ் எழுத்துக்களின் எண், பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை, முதல், ஈறு, இடைநிலை, போலி, பதம், புணர்ப்பு இந்த பன்னெண்டு வகையான பகுதிகளையும் விரிவாக விளக்குதலே எழுத்திலக்கணம். தமிழ் மொழியில எழுத்துக்களின் வகைகள், பதம், சந்தி இலக் இலக்கணம் இதுதான் மிக முக்கியமான பகுதிகள். தமிழ் எழுத்துக்கள் இரண்டு வகைன்னு போன நம்ம வகுப்புலேயே பார்த்தோம். தமிழ் எழுத்துக்கள் எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள் பார்த்தோம். மொழிக்கு அடிப்படை காரணமாக உள்ள எழுத்துக்கள் உயிரெழுத்து பன்னெண்டும் மெய் எழுத்து பதினெட்டும் சேர்ந்த முப்பது எழுத்து தான் மொழிக்கு அடிப்படை காரணமான எழுத்துக்கள் நம்ம பார்த்தோம். முப்பது எழுத்து தான் முதல் எழுத்து. உயிர் எழுத்த உயிர் உயிர் குறில், உயிர் நெடில். மெய் எழுத்த வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று ஒலி அடிப்படையில் பிரித்து சொல்லி எழுத்திலக்கணம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த எழுத்துக்களின் பயன்பாடு நோக்கி தான் சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் கூறப்பட்டுள்ளன. சார்பெழுத்துக்கள் பத்துன்னு பார்த்தோம். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதனால் அது சார்பெழுத்துன்னு நம்ம பார்த்தோம். எழுத்துக்கள் ஒலிக்கும் நேரத்தை மாத்திரை என்று சொன்னோம். எந்தெந்த எழுத்துக்க எவ்வளவு நேரம் ஒலிக்கும் என்பதனை தெளிவாக வரையறுத்து தமிழ் இலக்கண நூல்கள் கூறுகின்றன. ஒரு அதாவது உயிரினத்தை மற்ற உயிரினங்களில் இருந்து பிரித்து காட்டுவது தான் இந்த மொழி. மற்ற உயிரினங்களிலிருந்து நம்மை பிரித்து காட்டுவது தான் மொழி. இந்த மொழி எப்படி உருவாகுது? சொற்களால் உருவாகிறது. எழுத்துக்களின் அடிப்படை தான் ஒலி. எழுத்துக்களின் அடிப்படை தான் ஒலி.
ஒலி எப்படி தோன்றுது? இதையெல்லாம் தெளிவா தமிழ் இலக்கண நூல்கள் வரையறுத்து கூறுகிறது. இந்த மொழியின் அடிப்படையே ஒலி என்பதனால ஒவ்வொரு எழுத்தும் எப்படி பிறக்கின்றன? மூக்கு, உதடு, பல், நாக்கு, அன்னம் ஆகிய உறுப்பு செயல்பாட்டால் உயிர் மெய் எழுத்துக்கள் தோன்றும் முறை எல்லாமே தமிழ் இலக்கண நூல்கள் தெளிவாக வரையறுத்து கூறுகின்றன. தமிழ் எழுத்துக்கள் எல்லாமே சொல்லுக்கு முதலில் வருவதில்லை. தமிழ் எழுத்துக்கள் எல்லாமே சொல்லுக்கு முதலில் வருவதில்லை. முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் இவை இவைதான் என்றும், இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் இவை இவைதான் என்றும், சொல்லுக்கு இடையில் ஒரு மெய்ய எழுத்துக்கு அடுத்து எந்த மெய்யெழுத்து வரும், இவற்றை பற்றியெல்லாம் தமிழ் இலக்கண நூல்கள் தெளிவாக விரிவாக நமக்கு கூறுகின்றன. தமிழ் ஓர் ஒட்டுநிலை மொழி, நாம் அறிந்ததே. தமிழ் வந்து ஒரு ஒட்டுநிலை மொழின்னு நம்ம ஒட்டுநிலை மொழினா என்ன? ஒரு வேர்ச்சொல்லுடன் ஒரு வேர்ச்சொல்லுடன் விகுதி, இடைநிலை, சாரிகை முதலியவை சேர்ந்து உருவாகும் சொல்லுதான் நம்ம வந்து அந்த ஒட்டுநிலைன்னு சொல்றோம். இந்த இதெல்லாம் சேர்ந்து ஒரு சொல்ல உருவாகுது, அதை நம்ம ஒட்டுநிலைன்னு சொல்றோம். தமிழ் மொழியில முன் ஒட்டு இல்லை, பின் ஒட்டு தான் இருக்குது. அதே போல வேர் சொல்லுடன் பல உருபுகளும் சேர்ந்து சொற்கள் உருவாகின்றன முறை இது எல்லாமே இலக்கண நூல்ல தெளிவா விரிவா சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நம்ம எடுத்துக்காட்டா போங்கிற வேர்ச்சொல்ல எடுத்துக்குவோம். போ நெடில் வேர்ச்சொல்ல எடுத்துட்டோம்னா அதோட இவ்வுங்கிற எதிர்கால இடைநிலை சொல்லையும் ஆண்கிற ஆண்பால் ஒருமை வினைமுற்று விகுதியும் சேர்த்தோம்னா போ கூட்டல் இவ்வு கூட்டல் ஆண் போவான் என்ற சொல்ல உருவாகிறது. இதை பத்தி படிக்கிறது தான் பதவியல். இப்ப இரண்டு சொற்கள் சேரும்போது ஏற்படும் மாற்றத்தை சொல்றது தான் சந்தி இலக்கணம். இரண்டு சொற்கள் சேரும்போது ஏற்படும் மாற்றத்தை கூறுவதுதான் சந்தி இலக்கணம். சந்தி இலக்கணத்திற்கு இன்னொரு பெயர் இருக்கு, அதுதான் புணர்ச்சி இலக்கணம். இப்ப எடுத்துக்காட்டா ஓடி பிளஸ் போனான் சேர்த்து சொன்னா என்ன ஆகும்? ஓடி போனான். ஓடிக்கும் அந்த போனானுக்கும் இடையில இப்புங்கிற மெய் எழுத்து வருது. இவ்வாறா சொற்கள்ல நாலு வகையான மாற்றங்கள் இருக்கும். அது எப்படி வரும்? இயல்பா வரும், தோன்றும், எழுத்துக்கள் தோன்றும், எழுத்துக்கள் திரியும், எழுத்துக்கள் கெடும். இப்ப நம்ம பார்க்கலாம். எடுத்துக்காட்டா கதவு பிளஸ் மூடியது, கதவு மூடியது. இப்ப கதவுங்கிற சொல்லுக்கும் மூடியதுங்கிற சொல்லுக்கும் இடையில எந்த சொல்லு உருவாகல, இது இயல்பா வருது. அதே போல இன்னொரு சொல்லு பார்க்கலாம். மாலை பிளஸ் பொழுது, மாலை பொழுது. மாலைக்கும் பொழுதுக்கும் இடையில இப்புங்கிற மெய்யெழுத்து வருது. அப்ப இது என்னது? என்ன சொல் மாற்றம்? ஒரு சொல்லு உருவாகுது, அப்ப தோன்றல். அடுத்தது மரம் பிளஸ் நிழல், மர நிழல். அந்த இம்மு இல்லாம போகுது, இம்முங்கிற எழுத்தே இல்லாம போகுது, இதுதான் கெடுதல். அடுத்தது கல் பிளஸ் சிலை. எப்படி எழுதுவோம்? கற்சிலை. இப்ப கல்லுங்கிற இல்லு என்ன மாறுது? கற்சிலை இர்ராக மாறுகிறது, இல்லு இர்ராக மாறிவிடுகிறது. இது திரிதல். எனவே இந்த ரெண்டு சொற்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் நம்ம என்ன சொல்றோம்? புணர்ச்சி, சந்தி இலக்கியம், சந்தி இலக்கணம் அப்படின்னு சொல்றோம். இதுல இந்த முதல் சொல், இரண்டாம் சொல். முதல் சொல் இப்ப கதவு மூடியது, அந்த கதவுங்கிறது நிலைமொழி, மூடியது அப்படிங்கிறது வருமொழி. அப்ப இந்த கதவுங்கிறதுல உள்ள நிலைமொழியில் உள்ள இறுதி சொல்லும் மூடியதுங்கிற வருமொழியில் உள்ள முதல் சொல்லும் சேர்ந்து ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் தான் இந்த சந்தி இலக்கியம், சந்தி இலக்கணம். இந்த சந்த மாற்றங்கள் ஒரு சொல்ல முதல்லையும் இறுதியிலையும் ஏற்படுது. அப்ப இந்த ரெண்டு வகையான சொற்களை பத்தி சொ எழுத்துக்களை பத்தி தெரிஞ்சு கொள்வது நம்மளுக்கு மிக முக்கியம். இந்த சந்தி இலக்கிய இலக்கணத்துல நம்ம மற்ற மற்ற சொற்கள் எல்லாம் நம்ம என்ன பார்க்கலாம்? உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து என்ற மூன்று வகையான சொற்களை நம்ம பார்க்கலாம். சொற்கள்ல வரும் மூன்று வகையான மூன்று வகையான எழுத்துக்களையும் மற்ற சொற்கள்ல பார்க்கலாம். ஆனா சந்தி இலக்கணத்துல உயிரெழுத்து, மெய்யெழுத்து இந்த இரண்டு வகை எழுத்துக்களை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து வருவது உயிர்மெய் எழுத்து. ஆனா சந்தி இலக்கணத்துல நம்ம உயிர்மெய் எழுத்தை நம்ம எப்படி பேர் சொல்லணும்? உயிரெழுத்து, மெய்யெழுத்து. இப்ப எடுத்துக்காட்டா நம்ம பார்க்கணும்னா பல் அப்படிங்கிற சொல்ல எடுத்துக்குவோம். பல்லுல பாங்கிற எழுத்தை எடுத்துக்குவோம். இந்த பாங்கிற எழுத்து எப்படி உருவானது? இப்பு கூட்டல் ஆ.
இப்புங்கிற மெய்யெழுத்தும் ஆங்கிற உயிரெழுத்தும் சேர்ந்ததுதான் பா. பாம்புங்கிற இன்னொரு இன்னொரு சொல்ல எடுத்துக்குவோம். பூ. பூங்கிற சொல்லு, பூங்கிற உயிர்மெய் எழுத்து எப்படி மாறும்? இப்பு கூட்டல் ஊ. இப்புங்கிற மெய்யெழுத்தும் ஊங்கிற உயிரெழுத்தும் சேர்ந்ததுதான் பூ. இதை தான் நம்ம சந்தி இலக்கணம் சொல்றோம். இந்த சந்தி இலக்கணத்தை ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். வேற்றுமை சந்தி, அல்வழி சந்தி. வேற்றுமை இல்லாத சந்தி, அல்வழி சந்தி. இப்ப எடுத்துக்காட்டா நாய் ஓடியதுன்னு ஒரு சொல்ல எடுத்துக்குவோம். நாய்ங்கிறது எழுவாய். அதுல ஐங்கிற ஒரு எழுத்தை சேர்க்கலாம். அப்ப என்ன ஆகும்? நாயை விரட்டினான். ஐங்கிற எழுத்து மாறும் சேரும் போகும்போது அந்த நாய்ங்கிறது செயப்படு பொருளாக மாறிவிடுகிறது, பொருளும் மாற்றம் அடைகிறது. அதே போல நாய்க்கு மணிக்கட்டு, கூங்கிற எழுத்து வருது. இதை தான் நம்ம என்ன சொல்றோம்? வேற்றுமைன்னு சொல்றோம். இவ்வாறு பெயர் சொல்லுக்கு பின்னால் பெயர் சொல்லுக்கு பின்னால் நின்று அதன் பொருளை வேறுபடுத்துவது, மாறுபடுத்துவது அந்த எழுத்தை அல்லது அந்த சொல்ல வேற்றுமைன்னு நம்ம சொல்றோம். பெயர் சொல்லின் பொருளை வேற்றுபடு வேறுபடுத்துவது வேற்றுமை எனப்படும். பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை எனப்படும். இந்த வேற்றுமைகள் எட்டு. முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை எனப்படும். முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை எனப்படும். இந்த முதல் எழுவாய் வேற்றுமையிலிருந்து விழி வேற்றுமை வரைக்கும் மொத்த வேற்றுமைகள் எட்டு. ஆனா இந்த முதல் எழுவாய் வேற்றுமைக்கும் விழி வேற்றுமைக்கும் வேற்றுமை உருபுகள் கிடையாது. அப்ப வேற்றுமை உருபுகள் ஆறு. அது என்னென்ன வேற்றுமை உருபுகள்? இரண்டாம் வேற்றுமை ஐ, மூன்றாம் வேற்றுமை ஆள், நான்காம் வேற்றுமை கு, ஐந்தாம் வேற்றுமை இன், ஆறாம் வேற்றுமை அது, ஏழாம் வேற்றுமை கண். ஐயாளுக்கும் இன்னது கண். இப்ப ஒவ்வொருக்கும் நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இரண்டாம் வேற்றுமை நாயை கண்டேன், ஐ வந்துருச்சா? இது இரண்டாம் வேற்றுமை, பொருள் வேறுபடுது. கல்லால் அடித்தான், ஆள், பசிக்கு உணவு, கூ ஐயால் கூ, வேற்றுமை உருபுகள். இப்ப மூன்று, இது வந்து என்ன ஆகுது? நான்காம் வேற்றுமை. மலையின் வீண் அருவி, இன், கம்பரது கவித்திரம், அது கம்பரது, அவையின் கண் இருந்தான், கண். இது ஏழாம் வேற்றுமை. இப்ப சொற்களுடன் வேற்றுமை உருபுகள் சேர்ந்து வருவதுதான் வேற்றுமை தொடர்கள். சொற்களுடன் வேற்றுமை உருபுகள் சேர்ந்து வருவது வேற்றுமை தொடர்கள் நம்ம சொல்றோம்.
இப்ப இன்னொரு சொல்ல எடுத்துக்குவோம். மண் குடம், மண்ணால் ஆகிய குடம். பொன் வளையல், பொன்னால் ஆகிய வளையல். இதுவும் வேற்றுமை தொடர் தான். எப்படி? இந்த மண் குடத்துல மண்ணால் ஆகிய குடம் ஆகிய மறைந்து வருகிறது. பொன்னால் ஆகிய வளையல் ஆன பொன்னால் ஆன வளையல் மறைந்து வருகிறது. அப்ப இவ்வாறு வேற்றுமை உருபுகள் மறைந்தோ வெளிப்பட்டோ வந்தாலும் அவை வேற்றுமை தொடர்கள். இப்ப வந்த கண்ணன் பெயரெச்சம், வந்த ஆ வந்த கண்ணன் பெயரெச்சம். வந்து போனான் உ வந்து போனான் வினையெச்சம். ஓடு ஓடு அடுக்கு தொடர். மழை பொழிந்தது எழுவாய் தொடர். கண்ணா செல், கபிலா வா இந்த தொடர் வெளித்தொடர். இதுல வேற்றுமை அல்லாத தொடர்கள், வேற்றுமை அல்லாத தொடர்கள். அதனால இத அல்வழி தொடர்கள் என்று நம்ம அழைக்கிறோம். வேற்றுமை உருபுகள் இல்லைங்க. இந்த சொற்களுக்கு இடையில வேற்றுமை உருபுகள் இல்லை, மறைந்து வரல, வெளிப்படையாகவும் வரல. அதனால இதை நம்ம அல்வழி தொடர்கள் சொல்றோம். இந்த சொற்கள் நான்கு வகைன்னு முத காட்சி பதிவுலேயே நம்ம பார்த்தோம். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இந்த சொற்கள்ல இந்த பெயர் சொல்லும் வினைச்சொல்லும் மிக முக்கியமானவை. இது ரெண்டும் எப்படியெல்லாம் வரும்? பெயர்ச்சொல் பெயரோடு வரும். எடுத்துக்காட்டு சேரன் பாண்டியன். பெயர்ச்சொல் வினையோடு வரும், வளவன் சென்றான். அடுத்து வினைச்சொல் பெயரோடு வரும், சென்றான் வளவன். வினைச்சொல் வினைச்சொல்லோடு வினைச்சொல்லோடு வரும், படித்து சென்றான். இவ்வாறு இந்த பெயர் சொல்லும் வினைச்சொல்லும் நான்கு வகையில வரும். பொருள் அடிப்படையிலும் பெயர் சொல்லின் வகை அடிப்படையிலும் வருவதுதான் சந்தி இலக்கணம். பொருள் அடிப்படையிலும் பெயர் சொல்லின் வகை அடிப்படையிலும் வருவதுதான் சந்தி இலக்கணம். மேலும் இந்த சந்தி இலக்கணம் மரப்பெயர்கள், திசை பெயர்கள், எண்ணு பெயர்கள் இவற்றை சுட்டியும் இந்த சந்தி இலக்கணம் வரும். இப்ப மரப்பெயர்கள் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா தென்னை மரம், வாழை மரம், ஆலமரம். திசை பெயர் வடகிழக்கு, தென்மேற்கு. எண்ணு பெயர் சேரர், சோழர், பாண்டியர். இவ்வாறு எழுத்து இலக்கணமானது விரிவாக விளக்கமாக எண், பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திர, முதல் இரு முதல் ஈறு, இடைநிலை, போலி, பதம், புணர்ப்பு இப்படி பன்னெண்டு விகுதிகளையும் விளக்கி வருவதுதான் எழுத்திலக்கணம். இதன் தொடர்ச்சியா நம்ம அடுத்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம்.
அமிழ்தினும் இனியது, இயல் இசை நாடகமாய் திகழ்வது, ஆயிரம் ஆயிரமாய் வாழ்வது, என்றும் எப்போதும் இளமையாய் இருப்பது, உம்மையும் எம்மையும் இணைத்தது, உலக மொழிகளுக்கே மூத்தது, கல்லிலும் கணினியிலும் ஒலிப்பது, பக்தியையும் புரட்சியையும் ஊட்டுவது, அகத்திலும் புறத்திலும் திளைப்பது, ஐம்பெரு ஐஞ்சிறு காப்பியங்கள் கொடுத்தது, தொல்காப்பியமும் திருக்குறளையும் தொடுத்தது. ஆம், நம் தமிழ் மொழிதான். வாழிய நம் மொழி, வாழ்க நற்றமிழ் மொழி.